தற்போது இந்த அரிசி விலை தொடர்பாக பல குழப்பகரமான நிலை தென்படுகிறது. அந்த கெசட் நோட்டிஃபிகேஷனில் குறிப்பிட்ட விலைக்கு அரிசி கொள்முதல் செய்து விற்பனை செய்ய முடியாத ஒரு நிலை இருப்பதாக வர்த்தகர் மத்தியிலிருந்து எங்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை உள்ளூர் அரிசி வந்து போதிய அளவு நம்மிடம் கையிருப்பில் இருக்கிறது. அதுக்கு எந்த தட்டுப்பாடும் இல்லை.
உள்ளூர் அரிசி வகையில் தாராளமாக எங்கள்கிட்ட விற்பனைக்கு இருக்குது. அதில் எந்த குழப்பமும் இல்லை. அதாவது இப்போ நாட்டரிசி என்று சொல்கிறப்படுற ஆட்டக்காரி நாடு, மற்ற தீட்டல், ஆட்டக்காரி தீட்டல், மொட்டைக்காரப்பன் நாட்டரிசி, அந்த வகையில் எங்கள்கிட்ட தாராளமாக விற்பனைக்கு இருக்குது. அதில் எந்த ஒரு சிக்கலும் இல்லை. இந்த இம்போர்ட் பண்ணப்பட்ட அரிசியில் வந்து என்னென்னு சொன்னால், அரசாங்கம் ஒரு விற்பனைக்கான ஒரு விலையை தீர்மானிச்சிருக்கு. என்னென்னு சொன்னால், வெள்ளை பச்சை இருநூற்றி பத்து ரூபாண்டும் சம்பா அரிசி இருநூற்றி முப்பது ரூபாண்டும் தீர்மானிச்சிருக்கு. அதில் என்ன சிக்கல்னு சொன்னால், இப்போ சம்பா வந்து இம்போர்ட் பண்ணுற ஆட்கள் வந்து எங்களுக்கு இருநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் தான் கொழும்புல வச்சு கொள்முதலுக்கு தராங்க. அங்கேருந்து எங்களுக்கு யாழ்ப்பாணம் வந்து சேர ஆறு ரூபா கூலி முடியுது. இருநூற்றி முப்பத்தோரு ரூபா எங்களுக்கு கொள்வனவாக முடியுது. அதை விட நாங்கள் சிறிய கடைக்காரர் வந்து ஒரு பேக்கை போட்டு இதை போட்டு செய்கிறேன்னு சொன்னால் அந்த விலை எங்களுக்கு கட்டுப்படியாகுது. அப்போ இருநூற்றி நாற்பது ரூபா வச்சு எங்களுக்கு இருக்கணும். அந்த அரசாங்கம் அதாவது ஏற்றுமதி அங்கிருந்து வார போக்குவரத்து செலவு கூலிகளையும் அரசாங்கம் கணக்கில் எடுக்கணும். இதில் இதை பற்றி அந்த சம்பா, கீரிச்சம்பா போன்ற என்ன பிரச்சனைன்னு சொன்னால், மில்காரர் தாராளமான இதுக்கு வழங்குற இனம் இல்லை. புலனர்வை அன்றாபுரங்கள்ல இருந்தால் எங்களுக்கு இந்த பெரிய அரிசிகள் வந்து சேர்றது. அந்த அரிசி வந்து அவங்க ஒரு கொஞ்சமாக ஒரு சின்ன சின்ன அளவில் தான் எங்களுக்கு தர்றீங்க. அதனால அதையும் எங்களால் அரசாங்கத்தின் கொள்வ விற்பனை விலைக்கு கொண்ட பிரைஸுக்கு எங்களால் அந்த அரிசிகளை விற்பனை செய்ய முடியாமல் இருக்கு. கீரிச்சம்பா, சம்பா போன்ற அரிசிகளையும் விற்பனை செய்கிறதுல கொஞ்சம் தடுமாற்றம் ஒன்று இருக்கு எங்களுக்கு. ஏனென்று சொன்னால், அரசாங்கத்தின் பிரைஸ் கண்ட்ரோல் பிரைஸுக்கு இந்த பொருட்களை எங்களால் வழங்க முடியாமல் இருக்கு. ஒரு போக்குவரத்து கூலியை கணக்கில் எடுக்காமல் இது ஒரு செய்யப்பட்ட ஒரு இதுன்றபடியாக எங்களால் இப்போ கொழும்புல இருநூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு அரிசியை வழங்கினால் எங்களுக்கு ஆறு ரூபா கூலி முடியும். இருநூற்றி முப்பத்தோரு ரூபா எங்களுக்கு யாழ்ப்பாணம் வந்து சேர முடியுது. அரசாங்கத்தின் விலையே இருநூற்றி முப்பது. அப்போ நாங்கள் அந்த அரிசியை என்னென்று பொதுமக்களுக்கு விநியோகிக்க முடியும்? அப்படி ஒரு சூழ்நிலைய காரணமாக இந்த சம்பா, கீரிச்சம்பா, மற்ற இந்த வெள்ளைப்பச்சை, சிகப்பு தீட்டல் என்பன விற்பனையிலிருந்து நாங்கள் தற்காலிகமாக விலகி இருக்கிறது தான் நாங்கள் செய்யக்கூடிய முடிவாக இருக்கு இருக்கு உண்மையாக என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாண மக்கள் மிக கூடுதலான சாப்பாட்டுக்கு எடுக்கிறது இந்த ஆட்டக்காரி நாட்டரிசி. குறிப்பிட்ட கொட்டல் அவங்களெல்லாம் கூடுதலாக இதை பாவனைக்கு எடுத்துக்கொள்வது இந்த கீரிச்சம்பா, பொன்னி, சம்பா அரிசி வகையில். அந்த அரிசிக்கு பாரிய தட்டுப்பாடு ஏற்படுது. அத்தோடு இல்லாமல் இந்த சாதாரண பொதுமக்களும் இந்த சிகப்பு தீட்டல் என்ற அரிசி ஒன்றை உணவாக சோ சோறுக்கும் எடுக்கிறாங்க, அரிசி மாவுக்கும் அந்த அரிசியை நிறைய கொள்வனம் செய்கிறாங்க. அப்போ மாவை தவிர்த்து அரிசி மாவை கூட பாவனை செய்கிறதுக்காண்டி இந்த சிவப்பு தீட்டலை தேவை. இந்த சிவப்பு தீட்டலுக்கு பாரிய தட்டுப்பாடு இருக்குது. அதோட இந்த வெள்ளை பச்சை வெள்ளை மா வெள்ளை பச்சையில் வந்து நாங்கள் அரிசி மாவாக நிறைய செய்து இப்போ சாதாரண கடைகளில் இடியப்பம் புட்டு என்பதை அதுகளுக்கு பாரிய தட்டுப்பாடு ஏற்படுது.
அரிசி வந்து கொழும்பு விலைக்கு இப்போ டிரான்ஸ்போர்ட் இல்லாட்டி அந்த ஐந்து ரூபா பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டோட சேர்த்தால் எங்களுக்கு அதிலே பத்து ரூபா கேப் வேணும். ஹோல்சேலுக்கும் ரிட்டெயிலுக்கும் இடையில பத்து ரூபா தேவை. அதை குறிப்பிட்டு உடனடியாக நாங்கள் கடிதம் அனுப்பியிருந்தோம். இதில் உள்ள ஷோட்டை தட்டுப்பாடுகள் தொடர்பாகவும் அவர்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தோம். இதில் கேபினெட்டில் எடுத்தபடியால் திரும்ப தாங்கள் கேபினெட்டில் இதை கதைச்சு ஒரு முடிவுக்கு வருவதாக, அதாவது அமைச்சரவையில் கதைச்சு ஒரு முடிவுக்கு வருவதாகவும் எங்களுக்கு சொல்லியிருந்தார்.